நேற்று காலை சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்த தமிழகத்திலே இருக்கிற தூய்மை பணியாளர்களை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. தூய்மை பணியாளர்களை குடிகாரர்களைப் போல சித்தரித்து பேசிய சங்கர் அவர்களை ஆதித்தமிழர் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. கடந்த காலங்களில் தூய்மை தொழிலாளர்களுக்காகத்தான் அருந்ததியர்களுக்கு மூணு விழுக்காடு இடஒதுக்கீடே வழங்கப்பட்டது. அதைத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதிவுகளிலே சொல்லியிருக்கிறார். சுனாமி போன்ற காலங்களிலே இறந்து போன சடலங்களை அப்புறப்படுத்துவதற்கு மிலிட்ரி அவங்க ஒன்றிய அரசில் இருக்கிற வந்திருக்கிற அந்த படையும் கூட அந்த உடல்களை எடுக்க மறுத்து விட்டார்கள். அப்பொழுது இங்கே இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தான் அந்த உடல்களை எல்லாம் அப்புறப்படுத்தினார்கள். அதை அன்றைக்கே கலைஞர் அவர்கள் வன்மையாக அந்த கண்டித்திருக்கிறார். ஏன் இப்போ இந்த படை இப்படி செய்கிறது என்று கண்டித்திருக்கிறார். அதே போல் தொடர்ந்து சுனாமிக்கு பிறகு நடைபெற்ற அனைத்து அந்த வெள்ளப்பெருக்கு காலங்களிலெல்லாம் தூய்மை பணியாளர்கள் தான் முன்னிலிருந்து எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் அவர்களை இழிவுபடுத்தி யாராவது ஒருத்தரை தனி தனிப்பட்ட முறையில் பேசுகிறது என்பது வேறு, ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தையே குடிகாரர்களாக சித்தரிக்கிற ஒரு பணியை இன்றைக்கு செய்திருக்கிற காரணத்தினால் சில அசம்பாவிதங்கள் நேற்று நடந்திருக்கின்றன. அவர் வந்து ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷனுக்கு அங்கே ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கிறது. ஆக்ஷன் தான், இது ஆக்ஷன் தான் காரணம். இதே போல் கடந்த காலங்களிலே சீமான் போன்றவர்களெல்லாம் அருந்ததியர்களை வந்தேரிகள் என்றும் தூய்மை பணி செய்வதற்காகத்தான் இவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள் என்றும் ஈரோட்டிலே அவர் பேசி அதற்கான எதிர்வினையை அவர் எதிர்கொண்டார். அதே போல் இப்பொழுதும் அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அரசு இந்த மக்களை முன்னேற்றுவதற்காக கலைஞர் தொலைநோக்கு திட்டம் அப்படிங்கிற முறையில் நல்ல திட்டங்களை கையில் எடுத்து அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவதற்காக பல வகைகளிலே இந்த அரசு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மாதந்தோறும் ஐம்பதாயிரம் நாங்கள் கொடுக்குறோம், சும்மா இருந்து குடிச்சிட்டு நீ வீட்டில் இருந்துக்கோ அப்படின்னு ஏழு வருஷத்துக்கு கொடுத்தோன்னா உங்களுக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்வது வந்து இந்த ஒட்டுமொத்த மக்களையும் மிக கேவலமாக சித்தரிப்பது அவர் செய்திருக்கிறார். இதை வந்து ஆதித்தமிழர் பேரவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்களும் அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதன் விளைவாக சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறதுன்னா அதைத்தான் அவர் யூடியூபர் என்கிற காரணத்தினால் அதை மிகைப்படுத்தி அது அக்குவேறு ஆணிவேராக பிரித்து அவர் அது தினசரி பேசி கொண்டிருக்கிறார். அதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே நடக்கிற சில விஷயங்களைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள் ஒழிய ஒன்றிய அரசிலே நடுவேறுகிற எந்த விஷயத்தையும் அவர் பேசுவதாக இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவரை ஆதித்தமிழர் பேரவை தூய்மை தொழிலாளர்களை இழிவுபடுத்தியதற்காக வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவர் மீது ஏதாச்சும் வழக்கு தொடுக்கிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும்?
ம் ஆமாம், அவர் மீது வழக்கு தொடுவது ஏன்னா இது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அங்கே இருக்கிறது. அது இன்றைக்கு தெரியும், இன்றைக்கி மாலையிற்குள்ளே அது என்ன நடக்கிறது என்று தெரியும். இருந்தபோதிலும் அவர்கள் வந்து தொடர்ந்து இப்படி பல்வேறு இப்போ நீதிபதிகளையெல்லாம் அவர் வந்து நீதி, அது குறிப்பாக பெண்களையெல்லாம் கடந்த காலத்தில் கேவலமாக பேசியிருக்கிறார். தூய்மை பணியாளர்கள் என்று சொன்னால் ஆண்கள் மட்டுமல்ல, அதில் நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு அமைதியாக இருங்க, மாதந்தோறும் உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த விதத்தில் நியாயம் என்றே தெரியவில்லை. அது அருந்ததியர் மக்களை மட்டும்தான் இப்படி குறிவைத்து தாக்குகிற வேலையை இவர்களெல்லாம் செய்திருக்கிறார்கள். வேறு எந்த சமுதாய மக்களையும் தாக்குவதற்கு அவளுக்கு திராணியோ தெம்போ நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இவர்கள் மீது பேசினால் யாரும் கேட்க மாட்டார்கள் என்கிற ஒரு காரணத்தினால் இப்படிப்பட்ட வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவர் என்ன பேசினாலும் அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அவரோட வீட்டில் சாக்கடை மற்றும் மனித கழிவுகளை வீசினதாக சொல்கிறார்.
ம் ஆமாம்,
அந்த சம்பவம் வந்து ரொம்பவும்
இல்லைங்க, அது யார் வீட்டில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஆனால் அவங்கள வந்து இழிவுபடுத்தும் போது ஒரு அவர்கள் மத்தியில் ஒரு கோபம் உண்டாகிறதுங்க. அது இன்னும் அவர்கள்தான் செய்தார்களா என்று உறுதியாக நமக்கு தெரியாதுங்க. அது யார் அதில் ஈடுபட்டார்கள், அந்த போர்வையில் வேறு யாரும் கூட வந்து ஈடுபட்டிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அது உறுதிப்படுத்தும் வர அவர்கள்தான் செய்தார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் யார் மீது நடந்தாலும், அதுவும் குறிப்பாக பத்திரிகையாளர்கள் மீது நடப்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஆக்ஷனுங்கும்போது அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த மாதிரி பத்திரிகையாளரோடு பேசும்போது மிக ஜாக்கிரதையாக பேச வேண்டும். அதே போல் யூடியூபர் என்கிற முறையில் அவர் இன்னும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற ஒரு துணி இருக்கிற அந்த தோற்றம் வந்து ஏற்கக்கூடியதல்ல.
Okay okay sir.
ம்
அடுத்த கட்டமாக நம்ம போராட்டம் என்ன மாதிரி இருக்கும்?
ஆ அதான் அதான் அது தொடர்ந்து அவர் இதை போன்ற இழிவுபடுத்துகிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு தவறு செய்கிறார், குடிக்கிறான்னா தனிப்பட்ட முறையில் எல்லாரும் தான் குடிக்கிறாங்க. ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தின் மீது துப்புரவு பணியாளர்கள் குடித்துக்கிறார்கள், இலவசமாக பணம் கிடைச்சா வாங்கிக்கிறார். ஒட்டுமொத்தமாக இழிவுபடுத்துவது என்பதை போன்ற இதை போன்ற செய்திகளை தொடர்ந்து அவர் செய்வாரேயானால் ஆதித்தமிழர் பேரவையில் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் அவரை எதிர்த்து போராட்டம் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.